அனைவருக்கும் வணக்கம். உங்களை அன்புடன் வரவேற்பது Packiam Payanulla thagavalgal. மத்திய அரசாங்கத்தில் சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தில் ஏற்படும் மிகப்பெரிய மாற்றத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவுக்குள்ளே பார்க்க போகிறோம். இது ஒரு மகிழ்ச்சியான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பணமழை கொட்ட போகிற ஒரு மாற்றம் தான் இது. எய்த்து பே கமிஷன் பற்றிய முழு நிகழ்ச்சி விவரங்களை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எட்டாவது ஊதியக்குழு மூன்று பம்பர் பரிசுகள், நாற்பது சதவீதம் ஊதிய உயர்வு, ஓய்வூதிய உயர்வுடன் இதுவும் சாத்தியம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு என்னென்ன சலுகைகள் கிடைக்கும்? சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுவது நிச்சயம் என பொருளாதார நிபுணர்கள் கூறுகிறார்கள். தெளிவாக இப்பொழுது காணலாம். எய்த்து பே கமிஷன் எட்டாவது ஊதியக்குழு அமல்படுத்தப்படுவதன் மூலம் ஊழியர்களின் சம்பளம் நாற்பது சதவீதம் வரை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த செய்தியை விரிவாக புரிந்து கொண்டு இந்த புதிய ஊதியக்குழு எப்போது எப்படி செயல்படுத்தப்படும் என்பதையும் இந்த பதிவில் காணலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு என்னென்ன சலுகைகள் கிடைக்கும் என காணலாம். சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுவது நிச்சயம் என பொருளாதார நிபுணர்கள் கூறுகிறார்கள். அது மட்டுமன்றி ஓய்வூதியக்காரர்களுக்கும் மிகப்பெரிய நிவாரணம் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. எய்த்து பே கமிஷன் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு பெரிய செய்தி வெளிவந்துள்ளது. நாடு முழுவதும் ஐம்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட மத்திய ஊழியர்கள் மற்றும் அறுபத்தி ஐந்து லட்சம் ஓய்வூதியதாரர்கள் நேரடியாக பயனடையும் எட்டாவது சம்பள குழுவை விரைவில் அமல்படுத்த அரசாங்கம் தயாராகி வருகிறது. இந்த ஆணையம் அமல்படுத்தப்படுவதன் மூலம் ஊழியர்களின் சம்பளம் நாற்பது சதவீதம் வரை அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த செய்தியை விரிவாக புரிந்து கொண்டு இந்த புதிய ஊதியக்குழு எப்போது எப்படி என்பதை காணலாம். எட்டாவது ஊதியக்குழு உறுப்பினர்களின் நியமன பணிகள் இறுதி கட்டத்தில் இருப்பதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இவை அனைத்தும் திட்டமிட்டபடி நடந்தால் இந்த ஆணையம் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நடைமுறைக்கு வரக்கூடும். இது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அறிவிக்கப்பட்டது. ஆனால் இப்போது மத்திய அரசு அதை முறைப்படுத்த வேகமாக செயல்பட்டு வருகிறது. இது ஒரு பொன்னான வாய்ப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த முறை சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுவது நிச்சயம்.
ஃபிட்மென்ட் ஃபேக்டருக்கு முக்கிய பங்கு எட்டாவது ஊதியக்குழுவில் சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தை கணக்கிடுவதில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் உயர்வு முக்கிய பங்கு வகிக்கும். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் என்பது அனைத்து ஊழியர்களின் சம்பளத்தையும் ஒரே சீரான அளவில் அதிகரிக்க உதவும் ஒரு பெருக்கி ஆகும். எட்டாவது ஊதியக்குழுவில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் எந்த அளவில் இருக்கும் என்பது குறித்து மத்திய அரசு இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வெளியிடவில்லை எனினும், இந்த முறை fitment factor one point ninety முதல் டூ பாயிண்ட் எயிட்டி சிக்ஸுக்குள் இருக்கலாம் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. டூ பாயிண்ட் ஃபைவ் என்ற ஃபிட்மென்ட் ஃபேக்டரை அரசு நிர்ணயிக்கும் என பல தரப்பினர் தெரிவித்து வருகின்றனர். Fitment factor two point five ஆக நிர்ணயிக்கப்பட்டால் ஊழியர்களின் சம்பளம் நாற்பது சதவீதம் வரை அதிக அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சேலரி ஹைக் ஊதிய உயர்வு கணக்கீடு ஃபிட்மென்ட் ஃபேக்டர் டூ பாயிண்ட் ஃபைவாக நிர்ணயிக்கப்பட்டால் மத்திய அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வு எவ்வளவு இருக்கும் என்பதை ஒரு உதாரணத்தின் மூலம் இதை புரிந்து கொள்ளலாம். உதாரணமாக, ஒரு ஊழியரின் தற்போதைய அடிப்படை சம்பளம் மாதத்திற்கு ரூ நாற்பதாயிரம் எனவும், எட்டாவது ஊதியக்குழுவில் two point five fitment factor பயன்படுகிறது என்றும் வைத்துக் கொள்வோம். அந்த நிலையில் புதிய சம்பளம் பின்வருமாறு கணக்கிடப்படும். எய்த்து பே கமிஷன் புதிய சம்பளம் பின்வருமாறு கணக்கிடப்படும். புதிய சம்பளம் ஈக்குவல் டு பழைய அடிப்படை சம்பளம் இன்டு ஃபிட்மென்ட் ஃபேக்டர். சம்பளம் நாற்பது ஆயிரம் எனில் புதிய சம்பளம் நாற்பதாயிரம் into two point five equal to one lakhs. இந்த ஊழியர்களின் மாத சம்பளத்தில் பெரிய அதிகரிப்பு இருக்கும். ஓய்வூதியத்திற்கும் இதே சூத்திரம் பொருந்தும். இது அவர்களின் வருமானத்தையும் கணிசமாக அதிகரிக்கும். ஓய்வூதியதாரர்களுக்கும் மிகப்பெரிய நிவாரணம். எட்டாவது சம்பள குழுவின் சலுகைகள் ஊழியர்களுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்படாது. நாடு முழுவதும் உள்ள அறுபத்தி ஐந்து லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கும் இந்த ஆணையத்தின் கீழ் அதிகரித்து ஓய்வூதியத்தின் பலனை பெறுவார்கள். குறைந்தபட்ச ஓய்வூதியம் அதிகரிப்பதை உறுதி செய்யும் வகையில் ஓய்வூதியத்தில் திருத்தம் செய்யப்படும். இந்த ஆணையத்தின் கீழ் அதிகரித்த ஓய்வூதியத்தின் பலனை பெறுவார்கள். குறைந்தபட்ச ஓய்வூதியம் அதிகரிப்பதை உறுதி செய்யும் வகையில் ஓய்வூதியத்தில் திருத்தம் செய்யப்படும். இந்த நடவடிக்கை ஓய்வூதியதாரர்களுக்கு, குறிப்பாக அதிகரித்து வரும் பணவீக்கத்தால் போராடுபவர்களுக்கு நிதி ஸ்திரத்தன்மையை கொண்டு வர உதவும். செவன்த் பே கமிஷன் உடல்நலம் மற்றும் சலுகைகளுக்கான புதிய அம்சங்கள். தற்போதைய ஏழாவது ஊதியக்குழுவின் கீழ் மத்திய அரசு ஊழியர்களுக்கான சுகாதார காப்பீட்டு திட்டத்தை தொடங்கியது.
இதன் வெற்றியை பார்க்கும் போது எட்டாவது சம்பள குழுவில் உடல்நலம் மற்றும் பிற கொடுப்பனவுகளுக்கான புதிய இந்த திட்டங்கள் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் வாழ்க்கை முறையை மேலும் மேம்படுத்த உதவியாக இருக்கும். ஊழியர்களின் எதிர்பார்ப்புகளும் எதிர்காலமும். மத்திய அரசு எட்டாவது ஊதியக்குழுவை அமல்படுத்துவது ஊழியர்களின் நிதி நிலைமையை வலுப்படுத்துவது மட்டுமல்லாமல் நாட்டின் பொருளாதாரத்திலும் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் அதிகரிப்பது ஊழியர்களின் வாங்கும் சக்தியை அதிகரிக்கும். இது சந்தையில் தேவையை அதிகரிக்கக்கூடும். பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அவரது அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கை மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான ஒரு குறிப்பிடத்தக்க முக்கியமான செயல்முறையாக பார்க்கப்படுகின்றது. இந்த பதிவானது மத்திய அரசாங்கத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கும் மத்திய அரசாங்க ஓய்வூதியதாரர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடையும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.